தினமும் தியானம், தினமும் ஆசீர்வாதம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நான் பாஸ்டர் என் சீபஸ். இன்றைக்கு தியானிப்பதற்காக சங்கீதம் 14 அதனுடைய 7ஆம் வசனம். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு இரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் பொழுது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே வேதத்தை தியானிக்க வந்திருக்கிற உங்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சிறையிருப்பு அப்படின்னு சில காலங்கள் இருக்கும். அந்த காலங்களை கடக்க வேண்டும். சிறையிருப்பின் காலத்திலே சிந்தித்து நம்முடைய தவறுகளை எல்லாம் சரி செய்து கொள்ள வேண்டும். தேவன் ஏன் சில சமயத்தில் சிறையிருப்பை அனுமதிக்கிறார் என்று சொன்னால் நம்மை உருவாக்குவதற்காக தான். தேவன் அப்படி சிறையிருப்புக்குள் இருக்கும்பொழுது நம்மளை யாராகிலும் விடுவிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்த்தோம்னா ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு உலகத்தில் சிறைக்கு போகிறாங்க, அவங்கள சிறையில் போட்டால் யாரும் கூட இருக்க மாட்டாங்க, யாருமே கூட இருக்க மாட்டாங்க, அவங்க தனியாக தான் இருக்கணும். அதே போல் தான் ஒரு ஆவிக்குரிய ஒரு போராட்டம், ஆவிக்குரிய ஒரு சிறையிருப்பில் இருக்கும் பொழுது யாருமே கூட இருக்க மாட்டாங்க, தனித்து தான் விடப்படுவோம். ஆனால் நன்றாய் கவனிங்கள், தேவன் நம்மளை தனியே விட மாட்டார், அவர் நம்ம கூட இருப்பார். அதுதான் விசேஷம். அவர் கூட இருந்தார்னா என்ன செய்வார்னா, நம்மளை உருவாக்கி விட்டு அடுத்ததாக என்ன செய்வார்ன்னு சொன்னால் விடுதலையாக்குவார். அதுதான் இங்கே சொல்லியிருக்கு, சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. ரட்சிப்புனா விடுதலை. சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. அதில் உங்கள் இஸ்ரவேலுக்குன்றது உங்கள் பேரை போட்டுக்கலாம் நீங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை, சிறை வாழ்க்கையை திருப்பும் பொழுது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். நம்ம எந்த நிலையில் இருந்தாலும் கர்த்தர் நமக்கு தாம் விரும்புகிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளை சீக்கிரமாக விடுவிக்கணும், நம்மளை மகிழ்ச்சி ஆக்கணும், களிப்பாக்கணும். அப்படிதான் அதனுடைய எதிர்பார்ப்பு. ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் இன்றைக்கு எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எப்படிப்பட்ட சிறையிருப்பில் இருந்தாலும் நாம் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் என்னை உருவாக்குகிறார். இரண்டாவது, அவர் என்னை விடுவிப்பார். அவர் விடுவிக்கும் பொழுது எனக்கு களிப்பும் மகிழ்ச்சி உண்டாகும் என்று சொல்லி நாம் எதிர்பார்ப்போடு இருக்கும் பொழுது கர்த்தர் அப்படியே நமக்கு செய்வார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம்.
எங்கள் சிறையிருப்பான வாழ்க்கையை நீர் மாற்றுவதற்கு எப்பொழுதும் காத்திருக்கிறீர். உம்முடைய தயவுள்ள கரம் நாங்கள் துன்பப்படுவதையும் தனிமையில வேதனைப்படுவதையும் நீர் ஒரு நாளும் அனுமதிக்கிறதில்லை, விரும்புகிறதில்லை. ஆனாலும் உருவாக்குவதற்காக சத்துரு கொண்டு வருகிற அப்படி சிறையிருப்பை நீர் அனுமதிக்கிறீர். அது ரொம்ப சொற்ப காலம்தான் நிற்கும். அதன் பிறகு உம்முடைய கிரியையை எங்களுக்குள் ஆரம்பித்து எங்களைப் போல எத்தனை பேர் கட்டப்பட்டு சிறைச்சாலைக்குள் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் விடுவிக்கும் கருவியாக எடுத்து நீர்கள் பயன்படுத்த போறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இந்த காலை வேளை நினைவு கூறுகிறோம். திருச்சபை மக்களை நினைவு கூறுகிறோம். திருச்சபை போதகர்களை நினைவு கூறுகிறோம். திருச்சபை விசுவாசிகளை நினைவு கூறுகிறோம். எங்கள் தேசத்தை நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே, விடுவிக்கப்பட்டோம் என்று சொல்லுகிற அநேக மக்கள், அநேக தேசங்கள் சிறையிருப்புக்குள் இருக்கிறதப்பா. அப்படிப்பட்ட சிறையிருப்பெல்லாம் நீர் மாற்றும்படியாக, உம்முடைய ரட்சிப்பு அவர்கள் வாழ்க்கையில கடந்து வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமத்தை நீர் மைப்படுத்தும், ஆசீர்வதியும். உம்முடைய வல்லமையுள்ள கரத்தில் மீண்டும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் இந்த சத்தத்தை கேட்க ஒவ்வொருவரையும் மனதார ஆசீர்வதிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்கள் என்றும் மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.